எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Sumathi. Welcome to my channel SumathiGanesan vlogs. நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க முனியப்பன் சாமிக்கு. அதனால் பொங்கல் வைக்கலான்ட்டு போனோம். அங்கே எல்லாமே மாமியாரே செஞ்சிட்டாங்க. நம்ம சும்மா எடுபிடி வேலை மட்டும் செஞ்சோம். அப்புறம் பொங்கல் வச்சுட்டு சேவல் மட்டும் வறுத்தோம். அங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இடத்த பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து அந்த இடத்துக்கு போகிறோம். அது ஒரு மலைப்பகுதி, ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே மலைப்பகுதியிலேயே சின்ன சின்ன கோவில்லாம் அங்கே நிறையா இருக்குது. அந்த மலை மேலே ஒரு பெரிய பெருமாள் கோவில் இருக்குது. அதை அடுத்த வாட்டி போனோன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்தெல்லாம் காட்டுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நல்லா பச்சையாக இருக்குது. அங்கெல்லாம் ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி இடம் உங்களுக்கு யாருக்காவது பிடிக்குமா சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடைசி காலத்தில் எனக்கு அங்கே போகணும், அப்படி இருக்கணும், அங்கே போய் செட்டில் ஆகிக்கணும்லாம் ரொம்ப ஆசை. எப்படி நடக்கும்னு தெரியாது. அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சு பார்த்தீங்களா? அவங்களாம் ரொம்ப நிம்மதியாக அமைதியாக இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கணுன்ட்டு எனக்கும் ரொம்ப ஆசை. அங்கே குரங்கு மயில் நிறையா இருந்தது அங்கெல்லாம். அங்கே குரங்கு வந்து நாங்கள் பொங்கல் வைக்கவே விடலை. பழம் இதெல்லாம் நாங்கள் வச்சு சாமி கும்பிட்றதுக்கே எங்களை விடலை. வந்து தேங்காயெலாம் தூக்கிட்டு போகிறதுக்கு போச்சு. எப்படியாவது சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா அதை பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம். அப்புறம் சாமி கும்பிட்டோம் நல்ல வேளை. அப்புறம் கொஞ்சம் குரங்குங்களுக்கும் வச்சு கொடுத்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். ரொம்ப நாள் வேண்டுதல் அவங்களுக்கு. ரொம்ப வருஷம் ஒன்று செய்யவே இல்லை. இப்போ தான் அதுக்கு செஞ்சாங்க. நல்லா இருந்துச்சு. அங்கே முனியப்பர்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மன நிறைவாக இருந்துச்சு அதெல்லாம் செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம். அப்புறம் அங்கே இருக்க குரங்கெல்லாம் அங்கே ஒரு பழம் இருந்துச்சு, அதை பொறிச்சு பொறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்தது. அது நம்ம இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் அங்கே போய் இருக்கும்போது ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு மனசுக்கு. எப்படின்னு தெரில. இந்த மாதிரி கண்டிப்பாக என்னால் வீடியோ போட முடியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் ஆதரவு கொடுங்க. அதேமாரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க.